ஒரு நட்சத்திரத்தில் இரண்டு ராசிகளின் ஆதிக்கம், சிம்மம் சூரியன் மற்றும் கன்னி புதன். இப்படிப்பட்ட அரிய கலவைதான் உத்திர நட்சத்திரம். ஒரு நட்சத்திரம் இரண்டு ராசிகளின் ஆதிக்கத்தில் இருக்கு, சிம்மம் மற்றும் கன்னி. சிம்ம ராசியின் ஆதிக்கமான சூரியனும் கன்னி ராசியின் ஆதிக்கமான புதனும் சேர்ந்தால் எப்படிப்பட்ட குணங்கள் இருக்கும்? ஏன் இவங்க பேசுற வார்த்தை இவ்வளவு இனிமையா இருக்கு? வாக்குறுதியை மட்டும் ஏன் தவறாம நிறைவேத்துறாங்க? உதவி செஞ்சது மறக்காத இவர்களுடைய மறுபக்கம் என்ன? முதல்ல உத்திர நட்சத்திரத்தின் அடிப்படை கட்டமைப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நட்சத்திரம் உத்திரம், நட்சத்திர அதிபதி சூரியன். முதல் பாதம் ராசி சிம்மம், அதிபதி சூரியன். இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதம் ராசி கன்னி, அதிபதி புதன். சின்னம் கட்டில் அல்லது ஊஞ்சல். தலைமை பம்பி கொண்ட சூரியனும் அறிவுக்கூர்மை கொண்ட புதனும் சேர்ந்த இந்த உத்திரம் தனித்துவமான ஆளுமையை கொண்டிருக்கிறது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களின் பொதுவான குணங்கள் ரொம்பவே பிரமிப்பானது. இவங்க பொதுவா இனிமையாக பேசக்கூடியவர்கள். இவங்க பேச்சுல ஒரு ஆதங்கம் பாசமும் கலந்திருக்கும். இவர்களுக்கு அழகிய முக அமைப்பும் இருக்கும். இதில் சூரியனின் ஆதிக்கம் வெளிப்படும். இவங்க பெரும்பாலும் உண்மையையே பேசிக்கூடியவர்கள். பொய் சொல்வதில் இவர்களுக்கு நாட்டம் இருக்காது. நீராடுவதில் இவர்களுக்கு அதிக விருப்பம் இருக்கும். காலையிலும் மாலையிலும் குளிப்பது இவர்களின் வழக்கமாக இருக்கலாம். பிறருக்கு உதவும் இயல்புடையவர்கள். அடுத்தவங்க கஷ்டத்தை பார்த்து சும்மா இருக்க மாட்டாங்க. தனக்கு யாராவது ஒரு உதவி செய்தால் அதை மறக்காதவர்கள். அதற்கு பலன் செய்ய காத்திருப்பார்கள். இவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றும் குணம் கொண்டவர்கள். சொன்ன சொல்ல காப்பாற்றுபவர்கள். இவ்வளவு நல்ல குணங்கள் கொண்ட உத்திரம் நட்சத்திரக்காரர்களிடம் சில முரண்பட்ட குணங்களும் உண்டு. சூரியனின் ஆதிக்கம் காரணமாக இவர்களுக்கு சில சமயம் முன்கோபம் இருக்கும். கோபம் வந்தால் உடனே காட்டக்கூடியவர்கள். புதனின் ஆதிக்கம் இரண்டாம் பாதத்தில் செயல்படுவதால் இவர்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகமாக இருக்கும். இவங்க சுலபமா கத்துப்பாங்க. இவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கும். நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர்கள். இவர்கள் உடல் நலத்தின் மீது அக்கறை இல்லாதவர்களாக இருப்பார்கள். பிறருக்கு உதவுவதில் காட்டும் அக்கறையை தன் உடல் மீது காட்டுவதில்லை. இவர்களுடைய நடை ஒரு விதமான மிடுக்கான அழகை கொண்டிருக்கும். இதுவும் சிம்ம ராசியின் அடையாளம். சிம்ம ராசியில் தொடங்கும் உத்திரம் கன்னி ராசியில் நுழையும் பொழுது இவர்களின் குணங்கள் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். உத்திரம் முதல் பாதம். இவர்கள் உயர்ந்த குணமுடையவர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், மன தூய்மை இருக்கும், தீய குணம் இல்லாதவர்கள், உறவினர்கள் மீது அன்பு அதிகம். உத்திரம் இரண்டாம் பாதம். இவர்கள் சேமிப்பில் வல்லவர்கள். பிறருக்கு உதவும் மனப்பான்மை இருந்தாலும் சுயநலம் இருக்கும். கவனக்குறைவால் சில சமயம் பொருளை இழப்பார்கள்.
பொறுமை இல்லாதவர்கள், மனம் அலைபாயும். உத்திரம் மூன்றாம் பாதம். இவர்கள் நேர்மையானவர்கள், வெற்றிக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள், கால்நடைகளால் லாபம் அடைவார்கள், ஆணவம் இருக்கும், தனிமையை விரும்புபவர்கள். உத்திரம் நான்காம் பாதம். இவர்கள் நந்த உழைப்பாளிகள், செய்த உதவியை மறக்காதவர்கள், மற்றவர்களை மதிக்கக்கூடியவர்கள். இவர்களிடம் பெருந்தன்மையான குணம் இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தலைமை பண்பும் அறிவு கூர்மையும் கனிவான வார்த்தையும் கொண்டவர்கள். சூரியனின் வெளிப்படைத்தன்மையும் புதனின் கூர்மையான அறிவும் இவர்களை எப்போதும் வாக்குறுதியை நிறைவேற்றும் மனிதர்களாக மாற்றுகிறது. முன்கோபத்தை கட்டுப்படுத்தினால் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை பிடிப்பது உறுதி. உடல் நிலத்தில் கூடுதல் அக்கறை தேவை. இந்த உத்திரம் நட்சத்திர குணாதிசயங்களை பற்றி உங்கள் கருத்து என்ன? உங்களில் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விரிவான காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பாகத்தில் வேறொரு நட்சத்திரத்தின் ரகசியங்களை பார்க்கலாம். நன்றி.